ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். அது சோமனூர் பகுதியிலே அந்த குடும்பம் இருக்கிறது. 10 வருடங்களாக அவர்கள் கடன் பிரச்சனையில் இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சொந்த வீடு இருந்தது. அந்த வீட்டை விற்க வேண்டும் என்று பல முறை முயற்சி செய்தும் அது விற்க முடியல. வருகிறவர்கள் அத்தனை பேரும் 20 லட்சம் ரூபாய்க்கு தான் கேட்கிறார்கள், அதுக்கு குறைவாக தான் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் 35 லட்சம் வந்தால்தான் நாங்கள் விற்போம் என்று பிடிவாதமாக இருந்தார்கள். பிறகு என்னை அழைத்து அவர்கள் ஜெபிக்கும்படி சொன்னார்கள். நானும் சென்று அவர்களுக்காக ஜெபித்தேன். அப்போது பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், 30 லட்சம் ரூபாய்க்கு இந்த வீடை கொடுத்து விட சொல்லு என்று சொன்னார். அப்போது அவர்கள் சொன்னார், அந்த தாயார் சொன்னார்கள், ஐயா, நாங்கள் 30 லட்சம் ரூபாய் வீடு விற்றால் அதுல ஒரு பங்கு எடுத்து வட மாநிலத்தில் உங்க ஊழியத்திற்காக நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள். பரவாயில்லையே, ரொம்ப உற்சாகத்தோடு இவர்கள் சொல்கிறார்களே என்று நம்பினேன். அதற்கு பிறகு 3 மாதத்துக்கு பிறகு அந்த வீடு கரெக்டாக 30 லட்சம் ரூபாய்க்கு விற்று தீர்ந்து விட்டது. ஆனால் பணத்தை கைக்கு வந்த பிறகு பாருங்கள், அவர்கள் மறந்து விட்டார்கள். அவருடைய கணவனாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து 15 லட்சம் ரூபாய் அந்த நிமிஷத்துல செலவழித்தார்கள். ஆனால் செலவழித்தும் அவர் உயிரோடு இல்லை. கடைசியாக அவர்கள் அனுப்பி வைத்தது எவ்வளவு தெரியுமா? 20,000 ரூபாய். அவர்கள் பொருத்தனை செய்தது ஒரு பங்கு, 10ல் ஒரு பங்கு. இன்றைக்கு அந்த பணம் அவர்கள் கையிலே இல்லாமல் போய்விட்டது. 15 லட்சம் அவர் வீட்டுக்காருக்கு செலவழித்தார்கள். மீதி 15 லட்சம் கடனுக்கே போய்விட்டது, மிச்சமாகவே இல்லை. காரணம் என்ன? தேவனுக்கு ஒரு பொருத்தனை செய்யும் பொழுது அது உண்மையா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை செய்தாலும் அது நஷ்டமே வந்தாலும் அது கொடுக்க வேண்டுமா? அப்போதுதான் கர்த்தர் அதை பார்த்து ஆசீர்வாதிப்பார். மற்றொரு நபர் எனக்கு தெரியும். அவரும் நிலங்களை வீடுகளை விற்றார். விற்பதற்கு முன்பாக சொன்னார், ஐயா நான் 10ல் ஒரு பங்கு தருகிறேன் ஊழியத்திற்காக என்று சொன்னார். அவரும் காணாமல் போய்விட்டார். இப்படி பல நபர்கள் எனக்கு தெரியும். ஒரு நபர் எனக்கு சொன்னார், ஐயா எங்க மனைவிக்கு ஆண்டவர் சுகம் தந்தால் நான் எனக்கு இருக்கிற சொத்து 1 ஏக்கராவை எழுதி வைத்து விடுகிறேன் தேவனுக்கு என்று சொன்னார். அவரும் காணாமல் போய்விட்டார். மற்றொரு நபர் தெரியும். இப்படி பல நபர்கள் எனக்கு தெரியும், சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரக்கணக்கான நபர்கள் தெரியும். வேலை வந்த பிறகு அவர்கள் காணாமலே போய்விடுவார்கள். வேலை கிடைக்காததற்கு முன்பாக வந்து ஜெபிப்பார்கள், ஒரு பொருத்தனை செய்வார்கள், ஐயா 3 மாதம் சம்பளம் நான் ஆண்டவருக்கு கொடுத்து விடுவேன் என்று. வேலை கிடைத்த பிறகு அவர்கள் காணாமலே போய்விடுவார்கள். உண்மை இல்லை.
கைக்கு பணம் வரும்போது அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். கையில பணம் இல்லாத போது சபையை தேடி வருவார்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த வருடத்தில், இந்த நாளிலே, இந்த முதலாம் மாதத்தில் ஜனவரி 4ஆம் தேதியில உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அடைவான் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தருக்கு உண்மையா இருப்பீர்கள் என்றால் உங்களை பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தில் நிரப்புவார். பாருங்க, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மை இல்லாத இடத்துல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரமாட்டார். எந்த மனிதனுக்கும் தரவே மாட்டார். அவர் உண்மையுள்ளவனுக்கு தான் துணையா நிற்பார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உண்மையுள்ள மனுஷனும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஹல்லேலூயா. ஆரம்ப நாட்களில உங்களை வழி நடத்தின போதகர், உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து சத்தியத்துக்குள்ள நடத்தின போதகரை மறக்கவே கூடாது. அவரை விட்டு விட்டு அவருக்கு அந்த தசம காணிக்கைகளை கொடுக்காம நீங்க வேற எங்கேயாவது அனுப்புவீர்கள் என்றால் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், அது ஆசீர்வாதம் கிடையாது உங்களுக்கு. அது வேதமே சொல்லுகிற, பெற்ற தாயை மறக்கிறவன் அவனுடைய விளக்கு என்ன அணைந்து போகும். நம் சுகத்தை எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு கொடுக்கிறார், ஓகே, அது சுகம். அதுக்காக நாம் தசம காணிக்கைகளை அங்கெல்லாம் தரக்கூடாது. எந்த போதகர் உங்களுக்கு வழி நடத்தி உங்களை ஆரம்ப நாட்கள்ல உங்களை தூக்கி விட்டு உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுத்து உங்களை சத்தியத்துக்குள்ள வழி நடத்தினாரோ அந்த போதகருக்கு தான் நீங்கள் தசம காணிக்கைகளை கொடுக்க வேண்டும். நான் என்னுடைய தசம காணிக்கைகளை கோயம்புத்தூர்ல இருக்கிற அன்பின் ஊழியத்திற்கு ஆரம்ப நாட்களை கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு உணர்த்தினார், உன்னை உருவாக்கினது யார்? உனக்கு சுவிசேஷத்தை அறிவித்தது யார்? உன்னை சத்தியத்துக்குள்ள நடத்தினது யார்? இன்றைக்கு இந்த அளவுக்கு நீ வந்திருப்பதற்கு காரணம் யார் என்று என்னோடு ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். மீண்டும் நான் மனம் திரும்பி என்னுடைய ஆதியிலே என்னை வழி நடத்தின போதகருக்காக அவருக்கே நான் தசம காணிக்கைகளை அனுப்ப ஆரம்பித்து விட்டேன். இப்போதும் அதை செய்து கொண்டு வருகிறேன். நம் ஆரம்ப நாட்களில் வைத்திருந்த அன்பை விட்டு விடுகிறோம். ஆரம்பத்தில் அந்த போதகரை கனப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம். கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்முடைய எண்ணங்கள் வேற பக்கம் போய் விடுகிறது. பெரிய பெரிய ஊழியர்களை பார்த்து விடுகிறோம், பெரிய சபைகளை பார்த்து அங்குதான் தேவன் இருக்கிறார் என்று அநேகர் நம்பி பணத்தை காணிக்கைகளை அங்கு அனுப்பி விடுவார்கள். தவறு. வேதம் சொல்கிறது, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை கொண்டு வாருங்கள். அப்போ ஆலயத்தை நடத்தக்கூடியவர், சபையை நடத்துகிறவர் இவாஞ்சலிஸ்ட் கிடையாது, போதகர், ஒரு மேய்ப்பர் தான். அங்குதான் நீங்கள் தசம காணிக்கைகளை கொண்டு வந்து தர வேண்டுமே தவிர ஒரு இவாஞ்சலிஸ்டுக்காக நீங்கள் கொண்டு போய் தரக்கூடாது. அது தவறு. அது உங்களுக்கு ஆசீர்வாதமே இருக்காது.
வேதம் தெளிவாக சொல்கிறது, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு தசம பாகங்களை எல்லாம் கொண்டு வாருங்கள். என் ஆலயத்தில், 3ஆம் அதிகாரம் 10வது வசனம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்கள் எல்லாம் பண்டசாலையில கொண்டு வாருங்கள். அப்போது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாத போக மட்டும் உங்களை மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஒரு சுவிசேஷருக்கு தசம காணிக்கைகளை கொடுக்க கூடாது. இங்கு தெளிவாக தீர்க்கதரிசி மல்கியா தீர்க்கதரிசி சொல்கிறார், என் ஆலயத்தில். அப்ப தேவனுடைய ஆலயம் எது? சர்ச்சி. அங்குதான் உங்க தசம காணிக்கையில கொடுக்க வேண்டுமே தவிர மற்ற நபர்களுக்கு தரவே கூடாது. பல நபர்கள் தசம காணிக்கையில மற்ற சபைகர் நபர்கள் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் நான் அவர்களுக்கு சொல்லிவிட்டேன், உங்க தசம காணிக்கைகளை உங்களை ஆரம்பத்தில் உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து உங்களை சத்தியத்துக்குள்ள நடத்தின நபருக்கு, அந்த போதகருக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள், அந்த சபைக்கு தாருங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறேன். அதை நான் வாங்குவதில்லை. மற்ற காணிக்கைகளை நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் தசம பாகம் என்பது உங்களை வழி நடத்தின போதகர், உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்த போதகர், இங்கு இருக்கிற சபைக்கு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் வேற எங்கேயாவது மெட்ராஸோ இல்லை பெங்களூரோ சென்று இருந்தாலும் கூட அங்கே ஏதாவது ஒரு சபைக்கு நீங்க செல்லலாம், ஆனால் அங்கு காணிக்கை தரலாம். ஆனால் தசம காணிக்கை என்பது உங்க சபைக்கு, நீங்கள் வளர்ந்த சபைக்கு தான் காணிக்கைகளை அனுப்பி வைக்க வேண்டும். அதுதான் ஒழுங்கு. அல்லேலூயா. ஆரம்பத்தில் இருந்த அன்பு நம்ம விடக்கூடாது. ஆரம்பத்தில் எடுத்த முடிவு மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதுலேயும் நம்மை பிசாசு சோதிப்பான். ஒரு பொருத்தனை செய்வார்கள், அதை செய்யாமல் போவார்கள். அது வைத்து பிசாசு அவர்களுடைய பொருளாதாரத்தை சீரழித்து விடுவான். இது உண்மை. நான் ஒரு ஆரம்ப நாட்களில் நான் துணி வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பிளவுஸ் விற்றால் கூட அதுல 10 ரூபாய் எனக்கு வரும். அந்த 10 ரூபாயில 1 ரூபாய் எடுத்து நான் காணிக்கை, தசம காணிக்கை வைத்து கொடுப்பேன். இன்றைக்கு நான் கொஞ்சத்தில் உண்மையா இருந்ததுனால இன்றைக்கு அநேக மாநிலத்தில் அநேகருக்கு, ஆயிரங்களுக்கு என்னை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஊழிய பயிற்சி கொடுக்கத்தக்கதான கிருபை எனக்கு தந்திருக்கிறார். ஊழியர்களை உருவாக்கக்கூடிய கிருபை தந்திருக்கிறார். சபைகளை உருவாக்கக்கூடிய கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கு 10க்கும் மேற்பட்ட சபைகளை உருவாக்க வட மாநிலத்தில் கிருபை செய்தார். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். 300க்கும் மேற்பட்ட ஊழியர்களை உருவாக்க செய்தார். அவர்களும் இன்றைக்கு பல இடத்துல ஊழியம் செய்து கொண்டு வருகிறார்கள். பல ஆயிரங்களை அவர்களும் மக்களை ஆதாயப்படுத்தியிருக்கிறார்கள். பாருங்கள், ஆரம்பத்தில் கொஞ்சத்தில் உண்மையா இருந்த என்ன எங்கேயோ ஒரு மூலையில அந்த என்னுடைய கிராமத்தினுடைய பெயரே தெரியாது இருந்த அந்த கிராமத்துல பிறந்த என்ன இன்றைக்கு வட மாநிலத்துல 8 மாநிலத்துல என்னுடைய பெயரை பெருமைப்படுத்தியிருக்கிறார். எங்கேயோ பிறந்த என்ன. ஹல்லேலூயா.